ஹாய் மக்களே, அனைவரும் எப்படி இருக்கு மக்களே? நல்லா இருக்கலாம். எனக்கு ரொம்ப நாளாக ஆசை மக்களே, இந்த மலேசியா சுற்றி பார்க்கணும். அதுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு மக்களே. இந்த ரம்ஜானுக்கு எங்களுக்கு ரெண்டு நாள் லீவ் கிடச்சிச்சு. அதனால நானும் என் தம்பியும் பஸ்ஸில் பஸ் புக்கிங் பண்ணிட்டு பஸ் ஏற போகிற மக்களே. பஸ் ஏறியாச்சு, பஸ் ஏறி உட்காந்தாச்சு, பஸ்ஸும் புறப்பட்டாச்சு. ரொம்ப நாளாக கனவு மக்களே, மலேசியா சுற்றி பார்க்கணும், அந்த ரெட்டை கோபுரத்துக்கு போகணும், அது பார்க்கணும், அது என்ன நட- நடந்துச்சுன்னு இந்த வீடியோ வரும் மக்களே கண்டிப்பாக. ஏமா ஏமா சொல்லுங்க, எல்லாருக்கும் தெரியும். இதுக்காண்டியே சொல்லுவாங்க, செலவு பண்ணி வருவாங்க மலேசியாக்காண்டியே, இந்த கோபுரத்துக்கு போகணும் வரணும்னு. ஆனால் நாங்கள் வேலைக்கு வந்திருக்கோம், வேலை பார்த்துட்டு இருக்கோம். நாங்களும் போகணும் போகணும் பார்த்தோம், ஆனால் போக முடியல. ஏன் சொல்லுங்கள், நம்ம சூழ்நிலை, வேலைகள் தினசரி வேலை போயிட்டு இருக்குது, அதனால நம்மளால போக முடியல. ஆனால் ஒரு தம்பி வந்தால் ஒரு துணைக்கு ஆள் இருக்கு, நம்மளுக்கு அவ்வளோ தெரியாது. இப்படி ட்ரெயின் ஏறணும், இப்படி பஸ் ஏறணும், இப்படி போகணும் நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியாது. அந்த தம்பினால தான் நம்ம இருந்தால் இன்னைக்கு போயிட்டுருக்கோம் அந்த ரெட்டை கோபுரத்துக்கு போய் பார்த்து மகிழ்ச்சி. இந்த இந்த தம்பி தான், அவன் தான், அவன் பேர் அஜாஸு. அவன் ஊர் வந்து ராமநாதபுரம். நான் தெரியும், நம்ம ஊர் வந்து தஞ்சாவூர், ராமநாத பேராவூரணி. அது நம்ம சேனலில் பார்க்குற அனைத்து மக்கள் தெரியும். சரி நண்பர்களே, வாங்க நண்பர்களே, இன்னைக்கு பயணம் சிறப்பாக இருக்குது. மலேசியாவை சுற்றி பார்க்க போகிறோம். நாங்கள் இருக்கிற சி- சிலாங்கூர் மக்களே. நான் இருக்க இங்கேருந்து அங்கே அங்கே போகிறதுக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கண்டிப்பாக ஆகும். அதாவது ஃபஸ்ட்டு பஸ்ஸில் போகிறதுக்கே எங்களுக்கு நாலு மணி நேரம் ஆச்சு. நாலு மணி நேரம் போய் அங்கே போய் அங்கே ஊரில் இறங்கணும். அங்கே மெட்ரோ ட்ரெயின் இருந்துச்சு. மெட்ரோலேருந்து மெட்ரோலேருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. ஆனால் ரெண்டு ரெண்டு ட்ரெயின் மாறணும். இதான் மெட்ரோ ட்ரெயின் ஸ்டாப்பு மக்களே. அங்கே பஸ் ஸ்டாண்டு வந்து கீழே இருக்குது. ஆனால் மெட்ரோ வந்து அங்கிட்டு போகணும். பாலத்தை ஏறி அங்கிட்டு போய் இறங்கி அங்கிட்டு போய் இறங்கி அங்கிட்டு ட்ரெயின் ட்ரெயினில் பஸ் ட்ரெயினில் போய் டிக்கெட் எடுத்துகிட்டு போகணும். ஆனால் கொஞ்சம் சிரமம் மக்களே. ஆனால் கண்டிப்பாக படித்தாலே போகணும். எனக்கெல்லாம் படிக்க தெரியாது, சுத்தமாக எதுவுமே தெரியாது. ஆனால் என் தம்பி வந்து அந்த அவன அவனால தான் எனக்கு எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அவன் டக்குன்னு டக்குன்னு படிச்சுக்கிடுச்சு. டிக்கெட்டே அவன் இப்போ புக்கிங் பண்ணான். நம்ம ஊரில் ட்ரெயின் டிக் பஸ்ஸு புக்கிங் பண்ணுவீங்களா, அது மாதிரி நான் செல்லுலேயே புக்கிங் பண்ணி போனான். அதனால எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. டக்குன்னு பஸ்ஸு வந்துச்சு, அதில் ஏறி போயிட்டோம். இப்போ வந்து ட்ரெயின்லேயும் அப்படி தான். ட்ரெயின்லேயே பெரிய சிஸ்டம் வச்சுருந்தாங்க. அவன் தான் அடித்து அடித்து எல்லாத்தையும் டிக்கெட் எடுத்து எங்களை ட்ரெயினில் கூட்டி போய் இப்போ இறங்கியாச்சு. மொ முதல் ட்ரெயின் இறங்கியாச்சு. அடுத்த ட்ரெயின் ஏறி போக போகிறோம். ஆனால் கண்டிப்பாக படிக்காமல் வந்தீங்கன்னா கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் படித்தா கூட்டி வாங்க, எங்கேயா போகலாம், வெளியே போகலாம் இருந்தா. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மக்களே. மகிழ்ச்சி செம்ம. ரெண்டு நாள் எங்களை சொ- சொர்க்கத்துல மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஏம்மா நான் வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு இந்த மலேசியாவுக்கு வந்து, இன்னும் போக முடியல. ஆனால் ரொம்ப நாள் ஆசை போய் போகணும். சப்போஸ் நம்ம இங்கேருந்து போக முடியாமல் ஊருக்கு போயிட்டோம்னா கண்டிப்பாக அம்மாவும் பக்கத்தில் ஃப்ரெண்டு சொல்லுவான், என்னடா அங்கேருந்து ஏன் போக முடியலையா கேட்டான். என்ன பண்ணுறது மச்சான், வேலை இருக்குது, வேலை போயிட்டு இருந்துச்சு தினசரி. மாதம் மாதம் ஒரு லீவ் கொடுப்பாங்க. லீவ் ஒன்று பண்ணுறது, ஆசைக்கு நம்ம படுத்து தூங்க செய்வோம். வெளியே போக முடியும், சுத்த முடியாது. ஆனால் இது மாதிரி போய் சுற்றி பார்க்க முடியாது. நான் ஊர்லேயே நான் மெட்ரோ ட்ரெயினில் போனதே இல்லை, சாதா ட்ரெயினாக போயிருக்கேன். இப்போ தான் முதல் முதல் மெட்ரோ ட்ரெயினில் போய் சுற்றி பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்துச்சு மக்களே இது ரெண்டு நாளும். ஆனால் அங்கே போய் ஃபோட்டோ பிடிச்சி வீடியோ எடுச்ச அனைத்து வீடியோ வரும் மக்கள் கண்டிப்பாக நம்ம சேனலில்.
நம்ம சேனலில் சம்பவ சேனலை பற்றி என்ன தகவல் என்றால், நான் சூப்பர் மார்க்கெட் வேலை பார்த்துட்டு இருக்க மக்களே. நம்ம சம்பவ சேனலில் வரும் அனைத்து வீடியோ மலேசியாவின் சூப்பர் மார்க்கெட் வேலை எப்படி பார்க்கணும், ஸ்டோரில் எப்படி வேலை பார்க்கணும், கடை எப்படி வேலை பார்க்கணும், அதான் நம்ம சேனலை பற்றிய தகவல். அது மாதிரி பாருங்கள், வீடியோ எப்படி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுங்க. இந்த வீடியோ பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் கேட்கல. நண்பர்கள், நீங்கள் யாராச்சும் மலேசியா வந்திருக்கலாம், சுற்றி பார்த்துருக்கலாம், இந்த மாதிரி இடத்துல பாருங்கள் மக்களே. ஆனால் இது மாதிரிலாம் நீங்கள் அங்கிட்டு பார்த்துக்க முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, இதெல்லாம் இங்கிட்டு உள்ள மக்களே, கேஎல் சைடு இங்கிட்டு வரணும். இதுக்கெல்லாம் மூணு நேரம் ஆகும். நான் இங்கேருந்து போகிறதுக்கே மூணு நேரம் நாலு மணி நேரம் ஆயிடுச்சு மக்களே. இதெல்லாம் போகிற வழிகள் மக்களே, எல்லாம் மலைகள் பச்சை பசேன்னு இருந்துச்சு மக்களே. எங்களுக்கு எல்லாமே பார்க்க மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன் நாலு வருஷத்தை ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு எங்களை அடிச்சு வச்சிருந்த கிளியை பறக்க விட்டாங்க. அப்படி பறந்து சரி சரியாக போயிட்டு இருந்தோம் மக்களே. மக்கள்லாம் சுற்றி பார்த்தோம். நான் ரெண்டு நாள் மக்கள் அனைவரும் வந்தாங்க மக்களே. நம்ம எல்லா அனைத்து மக்களை பார்த்தோம். ஒரிசா மக்களே, தமிழ்நாடு மக்கள், இந்தியா மக்கள், பாகிஸ்தான் மக்களே, அனைத்து மக்களும் இதில் பார்த்தோம். அவங்களையும் பார்த்து சந்தோஷம், அவங்களும் மகிழ்ச்சி புண்ணை அவ்வளோ புண்ணையாக இருந்துச்சு மக்களே. ஃபோட்டோ பிடிக்கிறது என்ன, வீடியோ கால் இருக்கிறது என்ன, அவங்க மக்களுக்கு வீடியோ எடுத்து ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிச்சி விடுறது என்ன, வேறு லெவலில் இருந்துச்சு மக்களே. மலேசியாவில் இந்த கேஎல் போனோம், அந்த ரெட்டை ரெட்டை கோபுரத்துக்கு கீழே போய் அனைத்து மக்களும் ஃபோட்டோ பிடிச்சி வீடியோ எடுத்தாங்க. நாங்களும் பார்த்து ஃபோட்டோ பிடிச்சி வீடியோ எடுத்து சூப்பராக மகிழ்ச்சியாக இருந்துச்சு மக்களே. இது மாதிரி உங்களுக்கு மகிழ்ச்சியாக உங்களுக்கு எந்தெந்த கண்ட்ரி போயிருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. எனக்கு வாழ்க்கையில் முத முத இந்த கண்ட்ரி தான் மலேசியா வந்திருக்கேன். இந்த ரெட்டை கோபுரம் தான் போய் கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு. நம்ம ஊரில் வந்தால் தஞ்சாவூர் போவேன், பெரிய போகிறது, அப்புறம் திருச்செங்கோடு போகிறது, அவ்வளோதான். இந்த ஊர் தான் போகிறது, வேறு எந்த ஊருக்குலாம் அவ்வளோ போனதில்லை. வேலை வேலை வேலை. ஆனால் என் வாழ்க்கையில் முப்பது வருஷம் ஆச்சு. என் வாழ்க்கையில் இந்த நாட்கள் ரொம்ப சந்தோஷமான நாட்கள். இந்த நாள் முக்கியமான நாட்கள் மக்களே. அதான் மக்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். இது மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் நாட்களை ஏதாவது பகிர்ந்து ஏதாவது பகிர்ந்து நம்ம கமெண்ட்டில் பண்ணுங்கள். நான் கண்டி கண்டிப்பாக உங்களுக்கு பதில் அனுப்புகிற மக்களே. ஆனால் ட்ரெயினில் போகும்போது ஒரு ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்து பதினஞ்சு பதினஞ்சு வெள்ளி அஞ்சு இல்லை பதினஞ்சு வெள்ளி. ஆனால் பஸ்ஸில் வந்து நாங்கள் இருபத்தஞ்சு வெள்ளி அஞ்சு மக்களே. ஆனால் நார்மலாக நாலு மணி நேரம் ட்ராவலு. ஆனால் வந்து ரொம்ப லாங்கு மக்களே, ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நேரமாக ஆச்சு போகிறதுக்கு. ஆனால் அதில் புக்கிங் பண்ணோம். புக்கிங் பண்ணால் சீட்டு கிடச்சிச்சு எங்களுக்கு. ஆனால் சும்மா போய் டிக்கெட்லாம் கிடைக்கல எங்களுக்கு. புக்கிங் பண்ணதால ஈஸியாக கிடச்சிச்சு டிக்கெட்டுக்கு. ரெண்டு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு ஐம்பது வெள்ளி வந்து வந்து மக்களே. மலேசியா காசுக்கு நம்ம காசுக்கு எட்நூறுவா ஆகும் மக்களே. ஆனால் ட்ரெயினில் போகும்போதே கொஞ்சம் ஈஸியாக ஜாலியாக இருந்துச்சு. ட்ரெயினில் வந்து அங்கங்கே போய் அங்கங்கே இருக்க மக்களே. நம்ம ஊரில் தெரியும் மெட்ரோ ட்ரெயின் எப்படி எப்படி டிக்கெட் எடுக்கணும் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இங்கே இருந்துச்சு. டிக்கெட் எடுத்துகிட்டு நான் போயிட்டே இருந்தோம். இது ஒரு ஊர் மக்களே, சூப்பராக அப்படியே அழகாக போயிடுச்சு மக்களே. இந்த இந்த வில்லேஜு, இந்த மலேசியா முன்னாடி மலேசியா ஃபுல்லாக சுற்றி பார்த்துருப்பீங்க. ஆனால் மலேசியா வெளியே இவ்வளோ இருக்குது மக்களே. இவ்வளோ சூப்பரான இங்கிட்டு மலைகளாக இருக்குது மக்களே. இங்கே வந்தீங்கன்னா மலைகள். இந்த இடத்து பேர் வந்து கேஎல்சிசி சொல்லுவாங்க மக்களே. இந்த இடத்து பேர். ஸோ சொன்னீங்கன்னா அந்த இடத்துல வந்து விடுவாங்க. நாங்கள் இங்கிட்டு போகலாம். அவ்வளோ ஏரியா இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. இந்த ஸ்டாப்புக்கு வந்துட்டு நாங்கள் அடுத்த நாள் தான் போனோம் மக்களே. இங்கே வந்து எங்கள் ஃப்ரெண்டு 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 வீட்டில் போய் தங்கிக்கிட்டு அடுத்த நாள் போனோம், மாலுக்கு போனோம். அந்த வீடியோ நாளைக்கு வரும் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே. அடுத்த சந்திப்போம். சியா சியா.